மாநாடு வந்து இவங்க ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் இப்படியே இருந்துட்டாங்க. இந்த லேட் பண்ணது அதுன்னு தயாரிப்பு நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால தள்ளி போடலான்னு அக்டோபர் மூணு மூணாவது வாரன்றது வந்து யூகங்கள் அடிப்படையில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஆனால் அவங்க பெரும்பாலும் டிசம்பர் பதினஞ்சுக்கு மேலே இல்லாட்டி ஜனவரி இது மாதிரி தள்ளி போடுறதும் வந்து ஒரு வகையில் இவங்களுடைய மைனஸாக பார்க்கப்படும். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப லேட்டு. இவர் பல விஷயங்களுக்கு இது வரைக்கும் வாய் திறக்காமே இருக்கிறார். மொத்தமாக கோட்டுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி கோட்டு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி பிரச்சாரம் பண்ணி, அதனால் மாநாடுகள் தான் பெரும்பாலும் திருப்பு முனையாக மாறும். மாநாடு மாநாட்டில் நீங்கள் பேசுகிற விரி விஷயங்கள், அதனால் அதை அதெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் இறங்கணும்னு. இப்போ இந்த மாதிரிலாம் லேட் பண்ணக்கூடாது. மாநாட்டிலையும் வந்துட்டு எனக்கு என்னென்னு பொதுவாக பார்த்தா பொதுவாக பேசிட்டு போனால் அதோட முடிஞ்சிடும். கமல்ஹாசன் கதை முடிஞ்சது ஞாபகம் இருக்குதா? அப்புறம் திமுக வாழ்த்து சொல்ல, நம்மளும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்ல வேணாம், தீபாவளி வாழ்த்து சொல்ல வேணாம், இந்த மாதிரிலாம் எடுத்தாருன்னா ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ஒதுங்கிடுவாங்க. இவர் மேலே இந்த விமர்சனம் வைக்கப்படும். இவரும் வந்து திமுக மாதிரி கையில் எடுக்கிறாரு, திமுக மாதிரி போகிறாரு. அப்போ அதெல்லாம் அவருக்கு சிக்கலாகும். சொல்லிட்டு போங்களேன், என்ன கெட்டு போகுது?
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அரசியல் தொடர்பான பல கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ சமீப காலமாக வந்து இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் என்னென்ன ஏற்பாடுகள் இந்த மாதிரியான நிறைய டாக் வந்து போயிட்டு இருந்தாலும் சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வந்து மாநாடு வந்து இருபத்தி மூன்றாம் தேதி நடக்காது, அக்டோபர் மூன்றாம் வாரத்திற்கு வந்து தள்ளி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. உண்மைதானா?
அக்டோபர் மூணாவது வாரம் அப்படின்றது இது தள்ளி போகும் அப்படின்னு முதல்ல பதிவு பண்ணது நான் தான். நான் பண்ண பிறகு அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பெரும்பாலும் பண்ணாங்க. முக்கிய தலைவர்கள் வந்து இணைகிறார்கள் அப்படின்ற தகவலையும் நான் பதிவு பண்ணியிருந்தேன். முதல்ல பதிவு பண்ண நான் தான். அதுக்கு தான் முந்திக்கிட்டு செஞ்சி ராமச்சந்திரன் போட்டாங்க. பாவம் அவருடைய வாசல் கதவையும் மூட வச்சிட்டாங்க. அந்த தகவல் அவர் மூலியமாக தான் கசிஞ்சதுன்ற மாதிரி ஏதோ ஒரு சந்தேகம் போல். அதனால் அவருக்கான வாசல் கதவுகள் மூடப்படுகிறது. இது இல்லாமல் போட்ட தலைவர்கள் மற்றவங்க வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாநாடு வந்து இவங்க ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் இப்படியே இருந்துட்டாங்க. இந்த லேட் பண்ணது அதுன்னு தயாரிப்பு நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால தள்ளி போடலான்னு அக்டோபர் மூணு மூணாவது வாரன்றது வந்து யூகங்கள் அடிப்படையில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது
அக்டோபர் பதினஞ்சு கிட்ட தேதியே சொல்றாங்களே.
அதுதான் கிட்டத்தட்ட அதெல்லாம் யூகங்கள் தான். எங்களுக்கெல்லாம் தகவல் வரல, நாங்கள் விசாரித்த வரைக்கும் வரல. ஒருவேளை அப்படி நடத்தினா வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் டைம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா டிசம்பர். ஆனால் அவங்க பெரும்பாலும் டிசம்பர் பதினஞ்சுக்கு மேலே இல்லாட்டி ஜனவரி தை மாதம் ஜனவரி பிறந்தோன்னா பிறந்தோன்னே பண்ணலாம் அப்படின்னு. இது மாதிரி போகிறது எல்லாமே இவங்களுக்கு வீக் ஆகும்.
ஆமாம் சார். இப்போ டிசம்பர் அப்படின்னு சொன்னால் கூட அது வந்து ஒரு மழைக்காலம். எப்போ மா கிளை கிளைமேட் நம்ம கையிலே இருக்காது. கிளைமேட் நார்மலாக யார் கையிலையும் இருக்காது. நார்மலாக அந்த டைமில் வந்து எல்லாரையும் அசம்பிள் பண்ணி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
அதனால தான் டிசம்பர் மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலேன்னு யோசிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா முதல் வாரம் ரெண்டாவது வாரம்னா கூட அந்த வடகிழக்கு பருவமழை முடியாது. இவங்க மாநாடுன்றது தமிழ்நாட்டிலேருந்து எல்லாருமே வரணும். அப்போ தென் மாவட்டங்கள்லாம் முடியலன்னா அது ஒரு சிக்கலாக மாறும். அதனால் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதனால தான் ஜனவரி ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இது மாதிரி தள்ளி போடுறதும் வந்து ஒரு வகையில் இவங்களுடைய மைனஸாக பார்க்கப்படும். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப லேட்டு. இவர் பல விஷயங்களுக்கு இது வரைக்கும் வாய் திறக்காமே இருக்கிறாரு. மொத்தமாக கோட்டுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி கோட்டு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி பிரச்சாரம் பண்ணி கிட்டத்தட்ட அவங்களுக்கு வசூலில் அடி.
ம். அப்படியா?
அதனால் ஆமாம், லியோ அளவுக்கு பீஸ்ட் அளவுக்குலாம் இல்லை, கோட்டில் கொஞ்சம் அவங்களுக்கு அடி தான்.
ஆ.
அப்போ அந்த இதெல்லாம் வரும்பொழுது நீங்கள் உங்களுக்கு பல தர வகையில் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் மீறி தான் அவர் நிற்கணும். அப்போ அவர் அதில் வேகம் காட்டணும், இது பண்ணணும். டே டு டேயில் த கருத்து சொல்கிறதுக்கெலாம் மாநாட்டுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்னாலாம் கூட சரியில்லைன்ற அண்ணாமலை மாதிரி சீமான் மாதிரி இறங்கிடணும். இறங்குனா உங்களுக்கு பொதுமக்கள் யங்ஸ்டர்ஸ் வருவாங்க, இன்னும் அதிகமாக யங்ஸ்டர்ஸ் வருவாங்க, பொதுமக்கள் வருவாங்க.
ம்.
அதனால் மாநாடும் சரி எதுவும் சரி, காதலை கூட உடனே சொன்னால் தான், இல்லாட்டி யாராவது ஒருத்தர் தட்டிட்டு போயிடுவாங்க. நீ உட்காந்து ஐ லவ்னு யோசிச்சுட்டுள்ள ஒருத்தன் வந்து ஒரு மா ஃப்ளவரை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அதனால் இதுவே ரொம்ப தாமதன்றது தான் என்னுடைய கருத்து.
மாநாடு தள்ளி போனதுக்கு ஏதாவது அரசியல் சிக்கல் அந்த மாதிரி எது காரணங்கள் இருக்கா? ஏன்னா நார்மலாகவே திமுகவை எல்லாரும் கை கை நீட்டிட்டு இருப்பாங்க. udhayanidhi stalin ஏதாவது சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது அரசியல் சிக்கலான காரணங்கள் எதுவும் இருக்கா?
அரசியல் காரணங்கள் இருக்கும்.
ம்.
என்னென்னா அந்த மாதிரி கடுமையாக விதிமுறைகளை பார்க்குறது.
ம். அது பிளான் பண்ணி பண்றது தானா?
அண்ணா வேறு என்ன பண்ணுவாங்க, அதான் பண்ணுவாங்க. இவங்க வந்தாலும் அதான் பண்ணுவாங்க. இப்போ விஜய் முதலமைச்சராக இருக்கார், திமுக வந்து உதயநிதி ஒரு மாநாடு நடத்துகிறாருன்னா அப்படியா நடத்துங்க, அவங்களுக்கு கரெக்டாக எல்லாம் பண்ணி கொடுத்துருப்பானா சொல்லுவாங்க. அதிகாரிகள் ஒரு செக்ஷன் இருக்குல்ல, அது அரசை திருப்திப்படுத்துறதுக்கு சார் நாங்கள் இப்படிலாம் பண்ணுறோம் சார், அப்படி பண்ணுறோம் சார்னுவாங்க.
ம்.
அது ஒரு முதுகில் தட்டு வாங்குறதுக்காக. அதனால் இது எல்லாருக்கும் நடந்திருக்கு. திமுக ஆட்சியில் அதிமுக நடந்திருக்கு, அதிமுக ஆட்சியில் திமுக நடந்திருக்கு, விஜயகாந்துக்கு நடந்திருக்கு. இந்த thirumavalavan நேற்று சொல்கிறாருல்ல, மாநாடுனா உடனே பர்மிஷன் கொடுப்பாங்க, சில பர்மிஷன்லாம் கோர்ட்டில் போய் வாங்குற மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு.
ம்.
அதனால் எல்லாருக்கும் அது நடந்திருக்கு, இவருக்கும் நடந்திருக்கு. இதெல்லாம் எதிர்பார்த்து தான் இவங்க இருக்கணுன்ற.
ம்.
ஆனால் அப்படி தள்ளி போச்சுன்னா மறுபடியும் டேட்டை தள்ளி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் plan A plan B plan சின்னு டப்பு டப்புன்னு இறங்கிடணும். இப்போ தள்ளி போடும் போதே ஒரு அறிக்கை வந்திருக்கணும்.
ம்.
அப்போ பயம் வரும் அவங்களுக்கு, ப்ரெஷர் வரும், ஊடக விவாதமாக மாறும். அன்றைக்கி கோவப்படுறாருல்ல உதயநிதி, என்கிட்ட ஏன் வந்து கேட்குறீங்க, நான் என்ன பண்ணேன், தடை பண்ணேன், என்கிட்ட வந்து கேட்குறீங்க, அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேளுன்னு.
ஆமா.
அப்போ இவர் ஏதாவது ஒரு வார்த்தை விட்றாரு விஜய் அப்படின்னா அதை வச்சு கேட்பாங்க.
ம்.
அப்போ விவாதங்கள் வேறு மாதிரி மாறும். கொஞ்சம் ப்ரெஷரு கவர்மெண்ட் சைடுக்கும் வரும். சரி கொடுத்து தொலையா, என்ன பண்ண போகிறீங்க ஒவ்வொரு அப்படின்ற மாதிரி வரும். இந்த அரசியலை கையில் எடுக்கணும். எடுக்காமல் விட்டாருன்னா அது விஜய்க்கு சிக்கல் தான்.
இப்போ பிளா அதாவது வந்து அவங்க ரொம்ப டிலே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல விஜய். அப்ப இந்த மாநாடு இந்த மாதிரியான வேலைகள்ல அவங்க சுணக்கம் காட்டினது தான் இப்ப தள்ளி போனதுக்கு உண்டான மெயின் காரணமா?
அவங்க மாநாடு நிர்ணயிச்சுட்டு டேட்லாம் கேட்டாங்கல்ல, அவங்க என்ன நினச்சாங்க, டேட்டு கொடுத்தோன்னா நம்ம பண்ணிடலான்னு.
ம். ம்.
எப்போவுமே மாநாடு தயாரிப்புன்னு ஒன்று நடக்கும். நீங்கள் இப்போ திமுக அதிமுக பார்த்தீங்கன்னா மாநாடு தயாரிப்பு கூட்டங்கள், மாநாடு தயாரிப்புன்றது ஒரு மாதம் முன்னாடியே ஆரம்பிச்சிடுவாங்க. பஸ்ஸு புக் பண்ணுறது. நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு நாலு ஆர்டிஓட்ட சொல்லி பத்து bus, school bus, college பஸ்ஸெல்லாம் வர சொல்லி வர வச்சிடலாம். ஆம்னி பஸ்ஸை வான்னு சொல்லி வர வைக்கலாம். அவங்க வாடகை கொடுக்குறாங்க, அது அப்புறம் கதை. இல்லை டீசல் போட்டுருவாங்க. சில இது பேர் டீசல் போட்டு அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் ஆளுங்கட்சின்றதுனால அதெல்லாம் நடக்கும்.
ஓகே.
எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு இவங்க எல்லாம் வண்டி அனுப்புறியா நீலா, நீ மாநாட்டுக்கு நீ வண்டி அனுப்புறியான்னு கேள்வி வரும். Omni bus, contract carriage bus பிடிக்கிறது, மற்றது பிடிச்சா அவங்களுக்கு சிக்கல் வரும். பல பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும். அப்போ ஒரு மாநாடு நடத்துறன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு பத்து லட்சம் பேரை காமிச்சிட்டிங்க வச்சுக்கோங்க, பூம்னு அப்படியே திரும்பிடும்ல, எல்லாமே திரும்பிடும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அது வரைக்கும் ஜெயலலிதா ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்து இறுதிகளில் கொடிசியாவில் ஒரு மாநாடு நடத்தினாங்க.
ம்.
அது திருப்புமுனை, வரலாற்று திருப்புமுனையாக மாறிடுச்சு. அதனால் மாநாடுகள் தான் பெரும்பாலும் திருப்பு முனையாக மாறும். மாநாடு, மாநாட்டில் நீங்கள் பேசுகிற விரி விஷயங்கள். அதனால் அதை அதெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் இறங்கணுன்ற.
ஓகே.
இப்போ இந்த மாதிரிலாம் லேட் பண்ணக்கூடாது. மாநாட்டிலையும் வந்துட்டு எனக்கு என்னென்னு பொதுவாக பார்த்தா பொதுவாக பேசிட்டு போனால் அதோட முடிஞ்சிடும். கமல்ஹாசன் கதை முடிஞ்சது ஞாபகம் இருக்குதா?
ம்.
மக்கள் நல கூட்டணி அவ்வளோ எதிர்பார்ப்போடு வந்துச்சு. மாநாட்டில் எனக்கு என்னென்னு பேசினார், ஒன்றும் இல்லாமல் பேசினார், அதோட சப்புன்னு போயிடுச்சு. அதனால் இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் கணக்கில் எடுத்துக்கணும்னா சீமான் அண்ட் அண்ணாமலையுடைய அக்ரெசிவ் அரசியல் தான் அவர் கரெக்டாக இருக்கும். அது இருந்தால்தான் அவரால் காலம் தள்ள முடியும். வளவலா கொலகொலான்றது, அப்புறம் திமுக வாழ்த்து சொல்ல, நம்மளும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்ல வேணாம், தீபாவளி வாழ்த்து சொல்ல வேணாம், அது மாதிரிலாம் எடுத்தாருன்னா ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ஒதுங்கிடுவாங்க. இவர் மேலே இந்த விமர்சனம் வைக்கப்படும், இவரும் வந்து திமுக மாதிரி கையில் எடுக்கிறாரு, திமுக மாதிரி போகிறாருன்னு. அப்போ அதெல்லாம் அவருக்கு சிக்கலாகும். சொல்லிட்டு போங்களேன், என்ன கெட்டு போகுது? மக்கள் கொண்டாடுற பண்டிகை வாழ்த்து சொல்லுங்க, என்ன கெட்டு போகுது? உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு விரல் துண்டாயிட போதா, இல்லை ஏதாவது ஆகிட போதா? ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எது கரெக்டுன்னு பார்த்து அதை கரெக்டாக பண்ணிட்டு போயிடணும்.
நிறைய விஷயங்கள் பேசுவோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.